ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் கிருபையாய் தந்த இந்த நேரத்திற்காய், இந்த நாளுக்காய் என் தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த கடைசி காலங்களில் கிறிஸ்துவுக்கு முன்பாக தகுதியுடையவர்களாக நிற்கும்படியாக நம்மிலே காணப்பட வேண்டிய மூன்று காரியங்கள்: விசுவாசம், அன்பு, ரட்சிப்பின் நம்பிக்கை. இந்த ரட்சிப்பை குறித்து இந்த நாளில் நாம் தியானிக்கலாம். ரட்சிப்பு, இயேசு கிறிஸ்து இவ்வுலகில் எனக்காக ரத்தம் சிந்தி எனக்காக தன் ஜீவனையும் கொடுத்தார் என்பதையும், அவர் என் பாவத்துக்காக மரித்தார், என் பாவத்தை சிலுவையில் சுமந்தார் என்று விசுவாசித்து அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு பாவ உணர்விலிருந்து விடுதலை பெறுவதே ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பை பெற்று நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பதற்காக நாம் நன்றி செலுத்துவோம். இந்த ரட்சிப்பை நாம் முடிவு பரியந்தமும் காத்துக்கொள்ள வேண்டும். கர்த்தர் ஜனத்தை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணி ரட்சித்தார். ஆனால் அவர்களில் பலர் வழி விலகி போனார்கள். அதே போல தேவன் சோதோமையும் கொமோராவையும் அழித்தார். ஏனென்றால் அந்த பட்டணங்களில் பாலியல் ஒழுக்கக்கேடு பாவத்தின் நிமித்தமாக அந்த பட்டணம் அழிக்கப்பட்டது என்று பார்க்கிறோம். இந்த நாட்களில் நீங்களும் நானும் எப்படியாக இருக்கிறோம்? உண்மையான விசுவாசத்திலிருந்து வழி விலகி போகாதபடிக்கு நாம் கவனமாக இருக்க வேண்டும். புதிதாக ரட்சிக்கப்பட்ட ஆண்டவரை அறிந்த ஒரு நபர் ஒருவர் இப்படியாக சொல்கிறார். முன்பு நானு ஒரு பயங்கர ஒரு முரட்டாட்ட ஒரு மனிதனாக இருந்தேன். பகை உணர்வு எப்போதுமே எனக்குள்ள இருக்கும். இந்த வைராக்கியம், கோபம், இப்படி மனதுல ஒரு சமாதானம் இல்லாம நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். எப்போ நான் அதிகமாக தேவனை அறிய ஆரம்பித்தனோ, தேவனோடு சஞ்சரிக்க ஆரம்பித்தனோ, வேதத்தை வாசிப்பதிலும் ஜெபிப்பதிலும் நேரத்தை கொடுக்க ஆரம்பித்தேன். அப்ப என்னுடைய பொல்லாத சுபாவம் மாறியது. இந்த சாந்த குணத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்தார். அனைவரும் ஆச்சரியப்பட்டார்கள். அனைவரும் ஆச்சரியப்படும்படியா ஒரு மாற்றம் எனக்குள்ள வந்தது. இவனா இவளா இப்படி மாறி போனாள் என்று ஆச்சரியப்படும்படியா ஒரு மாற்றம் எனக்குள்ள இருந்தது. இருளில் இருந்தேன், வெளிச்சத்துக்கு வந்தேன். இதுதான் ரட்சிப்பு. மற்றவர்கள் நம்மை குறித்து சாட்சி சொல்லணும். இன்னைக்கு தலைமுறை தலைமுறையாக அன்றுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுக்கு ஏதுவான விசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் இல்லாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, கடைசி நாட்களில் இருக்கிறோம். அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. தேவனுடைய நன்மைகளை ருசித்த இஸ்ரவேல் ஜனங்கள் நாளடைவில் தேவனை விட்டு தூரம் விலகி போவதற்கு அவருடைய அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயமே காரணமாய் இருந்தது.
இந்த பொல்லாத இருதயத்திலிருந்து என்னென்ன வரும் என்று வேதத்துல எழுதப்பட்டு இருக்கிறது. இந்த காரியங்கள் நம்மிலே வராதபடிக்கு தாவீது சொல்லு தாவீது தாவீது சங்கீதக்காரன் தாவீது இப்படியாக அடிக்கடியாக சொல்வது உண்டு. கர்த்தாவே, வேதனை உண்டாக்குகிற வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என்ன நித்திய வழியிலே வழி நடத்துங்கள் என்று சொல்லி, அப்படியாக ஒவ்வொரு நாளும் அந்த ரட்சிப்பை பெற்ற நாம் அந்த கிருபையை நாம் காத்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, மற்றவர்களுக்கு மன்னிப்பவர்களுக்கே மன்னிப்பு உண்டு. மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்துல வாசிக்கிறோம். தேவனிடமிருந்து மன்னிப்பு பெற்றவர்கள் மற்றவர்களை மன்னிக்க தவறினால் தான் பெற்ற மன்னிப்பை இழந்து போவார்கள். கர்த்தர் கிருபையாய் நம்ம பாவியாக இருக்கும் பொழுது நம்மை மன்னித்த தேவன், அதே போல நாமும் கூட மற்றவர்களை மன்னிக்க வேண்டும். அந்த கசப்பு வைராக்கியம் நமக்குள்ளே இருக்கக்கூடாது. மூன்றாவதாக, கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போகாதபடிக்கு ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டிய எபிரேயர் நான்கு பதினொன்னுல வாசிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கர்த்தர் எச்சரிப்பை கொடுக்கும் பொழுது கீழ்ப்படிய வேண்டும். ஐயோ நான் விழுந்து விட்டேனே என்று அந்த சேற்றிலே உழண்டு கொண்டு இருக்காமல் பாவத்தை மன்னிக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். அதற்காக தான் இந்த புலோகத்திற்கு வந்தார், உங்களையும் என்னையும் மீட்கும்படியாக. அமேன், ஹல்லேலூயா. அவருடைய முகத்தை நோக்கி பார்த்து ஒவ்வொரு நாளும் இந்த கிருபையை பெற்றுக்கொண்டு அந்த ரட்சிப்பை, இந்த ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருக்காக வைராக்கியமாக நிற்க கர்த்தர் உன்னதத்திலிருந்து பலனை நமக்கு தருவாராக. அமேன், ஹல்லேலூயா.